அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை தொடர்ந்து நம்ம இப்போ பார்க்க போகிறது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தான் பார்க்க போகிறோம். லூத் அலைஹிஸ்ஸலாம் யாருன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரர் மகன் லூத் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேயே வேறு இடத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அது எந்த இடம்னா ஜோர்தானில் உள்ள சதும் சோத்தோம் பகுதி மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ் அங்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த பகுதி மக்கள் செய்து வந்த மிகப்பெரிய பாவம் என்னென்னா ஓரின சேர்க்கை. இந்த பழக்கம் மனித சமுதாயத்திலே முதல் முதலாக தோன்றியது சதும்வாசி மக்களுக்கிடையே தான். ஸோ அந்த மக்களை திருத்துவதற்காக தான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பினான். அதை எதிர்த்து கடுமையாகவும் தீவிரமாகவும் பிரச்சாரம் செய்தார்கள். அவர்களின் பிரச்சாரத்தை ஏற்காத மக்கள் மேலும் மேலும் அந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அவருடைய மனைவி உட்பட. அதனால் கடும் கோபம் கொண்ட அல்லாஹ் அந்த சமுதாயத்தை அழித்தான். அவர்களுடைய அழிவு எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? சதும்வாசி மக்களுக்கு அழிவு வர்றதுக்கு முதல் நாள் ஒரு வானவரை விருந்தினரா லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு அல்லாஹ் அனுப்பினான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியை தவிர லூத் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அல்லாஹுவை ஏற்ற அவரது குடும்பத்தினரையும் விடியறதுக்கு முன்னால திரும்பி பார்க்காம இந்த இடத்தை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அந்த வானவர் சொல்றாங்க. ஏன்னா சதுமாசி மக்களுக்கு அழிவு நிச்சயிக்கப்பட்ட நேரம் வந்து விடியற்காலை. அந்த சமுதாய மக்களின் அழிவை பற்றி அல் குர்ஆன் பதினொன்னு எழுபத்தி நாலு டு எண்பத்தி மூணு வசனங்களில் அல்லாஹ் என்ன கூறுகிறான்னா, எனவே தண்டனை பற்றி நம் கட்டளை வந்துவிட்ட போது நாம் அந்த ஊரின் அதன் மேல்தட்டை கீழ்த்தட்டை ஆக்கிவிட்டோம். மேலும் சுடப்பட்ட செங்கற்களை மலை போல் பொழிய வைத்தோம். அந்த கற்கள் உம் இறைவனிடமிருந்து அடையாளமாக இடப்பட்டிருந்தன. அந்த ஊர் அந்த அடையாளக்காரர்களும் வெகு தொலைவில் இல்லை. இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் தாலா அந்த சமுதாய மக்களுக்கு ஏற்பட்ட அழிவை பற்றி கூறுகிறான். லூத் நபியின் சமுதாயத்தை அல்லாஹ் பல கோணத்துல அழிச்சான். பேரடி முழக்கத்தோடு சுடப்பட்ட செங்கற்களை மலை போல் பொழிய செய்து அந்த ஊரின் மேல் தட்டை கீழ்த்தட்டையாக புரட்டி அதோடு இல்லாமல் அந்த சமுதாய மக்களின் கண்களையும் குருடாக்கினான். லூத் நபியின் சமுதாயத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? உங்களில் யாரேனும் Looth nabi சமுதாயத்தின் செயலை கண்டால் செய்பவனையும் செய்யப்பட்டவனையும் கொன்றுவிடுங்கள் என்று கூறினார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினைகள் என்னன்னா, ஓரின சேர்க்கை என்பது மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தினால ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா அழிச்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம இந்த சம்பவத்தின் மூலமா, இந்த வரலாற்றின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த பாவத்திலிருந்து அல்லாஹ் தஆலா எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நபியின் வரலாற்றோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.